போன ஆட்சியில் கஸ்டடியல் டெத் நடந்தப்ப, ஜெயராஜ் பெனிக்ஸ் இஷ்யூலாம் நடந்தப்ப மீடியாலாம் அவ்வளவு ஸ்ட்ராங்காக எடுத்து பேசினாங்க. இன்னைக்கும் கஸ்டடியல் டெத் நடந்துட்டு தான் இருக்கு. பட் மீடியா இன்னைக்கு கஸ்டடியல் டெத் பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. ஆச்சரியமா இருக்கு. எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் தமிழ் மீடியாவும் கஸ்டடியல் டெத் எடுத்து அவங்க பேச மாட்டேங்கிறாங்க. 200 சீட் ஜெயிக்குமா ஜெயிக்காதா, கூட்டணி அமையுமா அமையாதா, இந்த தடவை அதிமுகவோட கூட்டணி உடையுமா, திமுகவோட கூட்டணி உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இபிஎஸ் வந்து லீடரா கண்டினியூ ஆவாரா, இதெல்லாம் டிபேட் கிடையாது.
ம். ம்.
அரசியல் கணக்குகள் அரசியல்வாதிகளோட பிரச்சனை, அது மக்களோட பிரச்சனை கிடையாது. மக்களோட பிரச்சனை இஷ்யூஸ் தான். நமக்கு 1000 இஷ்யூஸ் இருக்கு. அதெல்லாம் பேசாம, மக்களோட இஷ்யூஸ் பேசாம வெறுமனே பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் மாதிரி பொலிட்டிக்கல் இஷ்யூஸாவே பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ நம்ம ரொம்ப உஷாரா இருக்கணும். மீடியா கண்ட்ரோல் பண்ணப்படுதுன்னா கிரவுண்ட்ல நிறைய விஷயங்கள் தப்பா நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். கிரவுண்ட்ல எல்லாம் கரெக்டாக நடக்குதுன்னா ஒரு கவர்மெண்ட்டுக்கு மீடியாவை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய தேவை இருக்காது.
ஊடகத்துறையில நீங்க பல ஆண்டுகளா வந்து பணியாற்றிட்டு வரீங்கன்னா, இதுல வந்து இந்திய ஊடகத்துறையில வந்து ஊடகர்களுக்கு சுதந்திரம் இருக்கான்ற கேள்விக்குறி வந்து சமகாலங்கள்ல கேட்கப்படுது. நீங்க சொல்லுங்க.
உலகத்தில் எந்த நாட்டிலையுமே மீடியாவுக்கு வந்து கம்ப்ளீட் ஃப்ரீடம் இருக்காது. எந்த நாட்டிலையுமே கம்ப்ளீட் ஃப்ரீடம் இருக்காது.
ம்.
அதிகார வர்க்கம் வந்து மீடியாவை ஏதோ ஒரு வகையில் கண்ட்ரோல் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் அமெரிக்கன் எலெக்ஷன்ஸ்லாம் கூட பார்த்துருப்பீங்க. உலகத்தில் ரொம்ப சிறந்த ஒரு டெமோக்ரஸின்லாம் சொன்னாலும் அங்கேயுமே ஊடகத்தோட பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது அங்கே பேலன்ஸ்டாக இருக்காது.
ம்.
ட்ரம்ப்பை பயங்கர ஹெவியாக எல்லா சேனல்ஸுமே அட்டாக் பண்ணுறாங்க, எல்லா மீடியா ஹவுஸும் அட்டாக் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபாக்ஸ் நியூஸை தவிர மற்ற எல்லா மெயின் ஸ்ட்ரீம் சேனல்ஸுமே ட்ரம்ப்பை அட்டாக் பண்ணாங்க. அப்புறம் அந்த பிரசிடென்ஷியல் டிபேட்டில் பார்க்கும்போது ட்ரம்ப்பை டார்கெட் பண்ண விதம் வேற மாதிரி இருந்தது, கமலா ஹாரிஸை டீல் பண்ண விதம் வேற மாதிரி இருந்தது. ஸோ அமெரிக்காலாம் அந்த மாதிரி தான் இருக்குது. இதே சின்ன நாடுகளுக்கெல்லாம் போனீங்கன்னா அங்கேயும் இதே விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். பெரிய நாட்டிலையும் இந்த விஷயம் இருக்கும், சின்ன நாட்டிலையும் இருக்கும். மீடியா வந்து அதிகார வர்க்கம் மீடியாவை எப்போவுமே கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இது எப்போவுமே நடக்கிற ஒரு விஷயம்தான். பட் இப்போ இந்தியாவை பொறுத்தளவில் இந்தியாலையும் இது பொருந்தும். இந்தியாலையும் இந்தியா அப்படின்ற ஒரு நாடு உருவான காலகட்டத்திலேருந்து ஏதோ ஒரு வகையில் அதிகார வர்க்கம் வந்து மீடியாவை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கு. ஏன்னா மீடியான்றது ஒரு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி. அது நிறையா பணம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
மீடியா ஹவுசஸை பில்ட் பண்ணணும்னா நிறைய பணம் தேவை. ஸோ அதெல்லாம் பண்ணும்போது நீங்கள் பாட்டுக்கு டக்குன்னு ஃபுல்லாக 100% உண்மையெல்லாம் பேசிட முடியாது.
ம்.
பேசினா உங்களால் பிஸ்னஸ்லாம் ரன் பண்ண முடியாது. ஏன்னா மீடியாவுக்கு முன்னாடி ஒரு பிஸ்னஸ் இருக்குல்ல.
ஆமாமா.
நீங்கள் 100 கோடி ரூபா போடுறீங்கன்னா 150 கோடி ரூபா எடுக்கணும், அந்த பிஸ்னஸ் இருக்குது. ஸோ அதை ரன் பண்ண முடியாது. ஸோ அதனால எல்லா இடத்துலையுமே அதிகார மையத்துக்கு கட்டுப்பட்டு தான் மீடியா ஃபங்க்ஷன் ஆகும். பட் இன்னைக்கு ஆஃப் லேட் இந்த லாஸ்ட் ஒரு 10-15 இயர்ஸ்ல நடந்த ஒரு விஷயம் என்னன்னா, குறிப்பாக ஸ்டார்டிங்கில் நேஷனல் லெவலில் அது நடக்குது.
ம்.
பிஜேபி பவருக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க நேஷனல் மீடியாவை கம்ப்ளீட்டாக அவங்க கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வந்துடுறாங்க.
ம். ம். ம்.
நேஷனல் மீடியா பார்த்தோம்னா பிஜேபியோட பிரச்சார பீரங்கியா அவங்க செயல்படுறாங்க.
ஆமா.
ஸோ கம்ப்ளீட்டாக பிஜேபி கண்ட்ரோலில் இருக்காங்க.
ம்.
இது ஆபத்தான ஒரு விஷயம்.
இப்போ மீடியா கொஞ்சம் பெண்ட் ஆகிறாங்கன்னா நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. குஷ்வந்த் சிங் அழகா ஒரு விஷயம் சொல்லுவார். எமர்ஜென்சி காலகட்டத்தில் the government wanted the Indian media to bend but they crawled அப்படின்ற மாதிரி சொல்லுவார்.
ம்.
அரசை பொறுத்தளவு கொஞ்சம் லைட்டாக வளைஞ்சு போகணும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க மீடியா. ஆனால் இந்த பசங்க காலிலே விழுந்துட்டானுங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார். தவழ்ந்து போனாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
புரியுது, புரியுது அண்ணா.
ஸோ இப்போ மீடியாவை பொறுத்தளவில் நமக்கு வந்து மீடியாவுக்குன்னு ஒரு இன்டெகிரிட்டி இருக்குல்ல, கொஞ்சம் வளைஞ்சு போகலாம், பட் அதுக்குன்னு ரொம்ப இறங்கி போக தேவையில்லை.
ம்.
பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ இந்த லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸ் அந்த விஷயம் தான் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு நிறைய காம்பினேஷன் ஆஃப் ஃபேக்டர்ஸ் இருக்கு. பொருளாதார ரீதியாக இந்தியாவில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. மீடியா ஹவுசஸை ரன் பண்ணுறது இன்னைக்கு ரொம்ப கஷ்டம்.
ம்.
இப்போ இன்டர்நெட் மீடியா வந்ததுக்கப்புறம், ஆன்லைன் மீடியாலாம் வந்ததுக்கப்புறம் இந்த கன்வென்ஷனல் மீடியா இருக்குல்ல, டெலிவிஷன் மீடியா, பிரிண்ட் மீடியாவெல்லாம் ரன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இன்னைக்கு.
ம். ம்.
அதுக்கெல்லாம் நிறைய காசு செலவாகும். ஸோ இப்போ அட்வர்டைஸ்மெண்ட் ரெவன்யூ பார்த்தோம்னா ஆன்லைன் மீடியாவுக்கு நிறைய ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இப்போ let's say ஒரு நிறுவனம் இருக்கு, அந்த நிறுவனத்துக்கு ஒரு 100 ரூபா மார்க்கெட்டிங் பட்ஜெட் வச்சிருப்பாங்க.
ம்.
மார்க்கெட்டிங் செலவழிக்க ஒரு 100 ரூபா வச்சிருக்காங்கன்னு வச்சுப்போம். அதுல ஒரு 40 ரூபாவை அவங்க இப்போ ஆன்லைன் மீடியாவுக்கு செலவழிச்சிடுறாங்க.
ம்.
மீதி 60 ரூபாவை பிரிண்ட் மீடியாவும் டெலிவிஷன் மீடியாவும் ஷேர் பண்றாங்க. ஒரு காலத்துல ஒட்டுமொத்த பணமும் அங்கே தான் போயிட்டு இருந்தது.
ம்.
இப்போ அவங்களோட ஆட் ரெவன்யூ தான் கம்மியாகுது.
ம்.
ஸோ நேச்சுரலாக இப்போ அவன் கையில காசு இல்லைன்னு அவன் என்ன பண்ணுவான்? அரசியல்வாதிகிட்ட போய் சரண்டர் ஆகணும்.
ம். ம்.
நம்மால் அரசியல்வாதி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான். அரசியல்வாதி கையில் ஏகப்பட்ட பணம் இருக்கு. அவன் பாட்டு கன்சல்டிங்கு, பொலிட்டிக்கல் கன்சல்டிங் குரூப்ஸ் கிட்ட நூற்றுக்கணக்கான கோடி ரூபா கொடுக்குறான், ஓட்டு போடுறவனுக்கு காசு கொடுக்குறான், லீடர்ஸை விலைக்கு வாங்குறான், ஏகப்பட்ட விஷயங்களை அரசியல்வாதிகள் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இப்போ ஒன்று மீடியா கம்பெனி கையில் காசு இல்லை, இன்னொரு சைடில் அரசியல்வாதி நிறைய பணம் வச்சிருக்கான். ஸோ ஆட்டோமேட்டிக்காக மீடியா கம்பெனிஸை தூக்கி பேக்கெட்டில் போட்டுறான்.
ம்.
இப்போ ஒரு கம்பெனி திவாலாகுதுன்னு வச்சுப்போம், லாஸ்ட்ல போகுதுன்னு வச்சுப்போம். அப்போ ப்ராஃபிட்ல போகிற கம்பெனி என்ன பண்ணுவான்? அந்த லாஸ்ட்ல போகிற கம்பெனி அப்படியே தூக்கி அவன் பேக்கெட்டில் போட்டுருவான். ஸோ அந்த மாதிரி நிறைய பணம் சம்பாதிச்சுட்டு இருக்க அரசியல்வாதிகள் மீடியாவை தூக்கி அப்படியே பேக்கெட்டில் போட்டுடுறாங்க.
ம்.
இந்த விஷயம் ஃபர்ஸ்ட் நேஷ்னல் லெவலில் ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
இந்தியன் மீடியா இந்த விஷயம் பண்ணுறாங்க. நேஷ்னல் மீடியா கம்ப்ளீட்டாக விலை போகுது பிஜேபி கிட்ட.
ம்.
ரெண்டாவது, அதுக்கப்புறம் இந்த ட்ரெண்ட் பார்த்தோம்னா இப்போ தமிழ்நாட்டிலையும் வருது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
ம். ம்.
தமிழ்நாட்டிலையும் இப்போ நடக்கக்கூடிய விவாதங்கள்லாம் பார்த்தோம்னா கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணி நடக்கக்கூடிய விவாதங்கள் ரொம்ப குறைவாக இருக்குது.
ம்.
மோஸ்ட்லி டைவர்ஷன்ஸாக இருக்கு எல்லாம்.
புரியுது.
இப்போ முக்கியமான இஷ்யூஸை பேசாமல் தேவையில்லாத முக்கியத்துவம் இல்லாத விஷயங்களை பேசிகிட்டு இருக்கிறது.
புரியுது. ம்.
ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ 24 எலெக்ஷன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் 26ல் திமுக 200 சீட்ஸ் ஜெயிக்குமா ஜெயிக்காதா அப்படின்ற டிபேட் எல்லா சேனல்லையும் ஓடுது.
ம்.
200+ அப்படின்ற அந்த வார்த்தையை ஹைலைட் பண்ணுறாங்க.
ஆமா. போச்சு. ம்.
எல்லா முக்கியமான நியூஸ் சேனல்ஸ்லையும் பேசுகிறாங்க. 90% நியூஸ் சேனல்ஸில் இதுதான் ஹைலைட் ஆகுது.
ம்.
ஸோ அப்போ கிளியர் கட்டாக நமக்கு புரியுறது என்னன்னா, ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட் நடக்குது.
ம்.
ஒரு சேனல் போட்டால் பரவாயில்ல, எல்லா சேனலும் அந்த 200+ அப்படின்ற வார்த்தையை ஹைலைட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ அவங்க நரேட்டிவை செட் பண்ணுறாங்க.
ம்.
திமுக ஜெயிக்கிறது பிரச்சனை கிடையாது, கண்டிப்பாக நாங்கள் ஜெயிச்சிருவோம். பட் கேள்வி என்னன்னா 200 சீட் ஜெயிப்புமா மாட்டோமான்றதுதான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி அவங்க நரேட்டிவை பில்ட் பண்றாங்க. இது பிஜேபியோட ஸ்ட்ராட்டஜி. ஆப்சோபார் சாசோபார் அப்படின்றது பிஜேபி பில்ட் பண்ண ட்ரை பண்ண நரேட்டிவ். அதே விஷயத்தை அவங்க இங்கே பண்றாங்க. அது போக இப்போ நடக்கிற டிஸ்கஷன்ஸ்லாம் பாருங்க, இந்த சமீப காலத்துல நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஏதாவது ஒரு ஊர்லேருந்து ஏதாவது வெளில நாலஞ்சு பேர் வெளில போனாங்கன்னா அதை ஒரு மெயினான ஒரு இஷ்யூவாக மாற்றுறாங்க.
ஆமா.
அது பெரிய நியூஸ் கிடையாது ஆக்சுவலாக. இப்போ ஒரு பெரிய ஒரு ஆளும் கட்சியிலேருந்து ஒரு 2 MLA போனால் கூட நிறைய நேரங்களில் நியூஸ் ஆக மாட்டேங்குது. பட் ஒரு 8% வாக்குகளுடைய ஒரு கட்சி, அந்த கட்சியில் மாவட்டத்தில் கூடிய சில ஆட்கள் வெளில போகிறாங்கன்னு அதை ஒரு பெரிய நியூஸாக மாற்றக்கூடிய விஷயங்கள் பார்க்க முடியுது.
ம். ம்.
அப்புறம் விஜய் அவர்களோட டிவிகே கட்சிக்கும் அதிமுகவுக்கும் கூட்டணி இருக்குமா, அது ஒரு பெரிய டிபேட் ஆகுது.
ம். புரியுது.
எதை பேஸ் பண்ணி இந்த டிபேட் நடத்துறாங்கன்னா, சில ஊடகங்களுக்கு ஒரு நியூஸ் வந்து கசிய விடப்படுது, இங்க இந்த மாதிரி கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி.
ம்.
அந்த அந்த கசிய விடப்பட்ட அந்த செய்தியை மையமா வச்சு டெலிவிஷன் சேனல்ஸ்ல டிபேட்ஸ் நடக்குது. அது வெரிஃபைட் சோர்ஸ் எதுவுமே கிடையாது.
ம்.
ஆக்சுவலாக எந்த பேச்சுவார்த்தையும் நடக்கல.
புரியுது. ம்.
அரசியல் கட்சிகள் பல்ஸ் பார்க்கறதுக்காக சும்மா அந்த மாதிரியான நியூஸ் எல்லாம் லீக் பண்றது. பட் அதை பேஸ் பண்ணி ஒரு வாரம் டிபேட் போகுது. அப்புறம் ரஜினி அவர்களும் ரஜினியும் seeman அவர்களும் மீட் பண்றாங்க.
ம். seeman அவர்களும்.
அது ஒரு பிரச்சனையே கிடையாது.
ம்.
அதை பேஸ் பண்ணி ஒரு ஏறக்குறைய ஒரு 2 வாரம் டிபேட்ஸ் போய்கிட்டு இருக்கு.
ம்.
ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பேசுறதுக்கு ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்கு.
ம்.
இப்போ மழைனால நமக்கு எவ்வளோ பிரச்சனை சென்னையில், தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, மழையில இவ்வளோ பாதிப்புகள் ஏற்பட்டுட்டு இருக்குன்னா நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் அது இதுன்னு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், எவ்வளோ rain water harvesting sorry storm water ட்ரெயின்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம்.
ம். ம். ம்.
ஸோ இவ்வளோ பணத்தை இன்வெஸ்ட் பண்ணியும் ஒவ்வொரு தடவையும் மழை பெய்யும் போது நம்ம மழையோட போராட வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. ஸோ இதெல்லாம் இஷ்யூஸ். கஸ்டோடியல் டெத் நடந்துட்டு இருக்கு. போன ஆட்சியில் கஸ்டோடியல் டெத் நடந்தப்ப ஜெயராஜ் பெனிக்ஸ் இஷ்யூலாம் நடந்தப்ப மீடியாலாம் அவ்வளவு ஸ்ட்ராங்காக எடுத்து பேசினாங்க. இன்னைக்கும் கஸ்டோடியல் டெத் நடந்துட்டு தான் இருக்கு. பட் மீடியா இன்னைக்கு கஸ்டோடியல் டெத் பற்றி பேச மாட்டேங்கிறாங்க.
ம்.
ஆச்சரியமா இருக்கு. எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் தமிழ் மீடியாவும் கஸ்டோடியல் டெத் எடுத்து அவங்க பேச மாட்டேங்கிறாங்க. அது போக ஏகப்பட்ட விஷயங்கள். இப்போ ஜிஎஸ்டியில் வந்து நமக்கு வர வேண்டிய பணம் வரல அப்படின்றாங்க. ஸோ அப்போ அதை டிபேட் பண்ணி பேச வேண்டியதானே. அப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க பொலிட்டிக்கலாக? இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஸ்ட்ராங்காக பேசணும்ல.
ம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்த்து அப்போஸ் பண்ணுறது உங்கள் வேலை தானே. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கல. இஷ்யூ பேஸ்டாக பெரிய விஷயங்கள் எதுவும் பேசாமல் வெறுமனே அவங்க என்ன பேசுறாங்கன்னா அரசியல் கணக்குகள், 200 சீட் ஜெயிக்குமா ஜெயிக்காதா, கூட்டணி அமையுமா அமையாதா, இந்த தடவை அதிமுகவோட கூட்டணி உடையுமா, திமுகவோட கூட்டணி உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இபிஎஸ் வந்து லீடராக கண்டினியூ ஆவாரா, இதெல்லாம் டிபேட் கிடையாது.
புரியுது. ம். ம்.
அரசியல் கணக்குகள்லாம் அரசியல்வாதிகளோட பிரச்சனை, அது மக்களோட பிரச்சனை கிடையாது. மக்களோட பிரச்சனை இஷ்யூஸ் தான். நமக்கு 1000 இஷ்யூஸ் இருக்கு.
ம்.
அதெல்லாம் பேசாம மக்களோட இஷ்யூஸ் பேசாம வெறுமனே பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் மாதிரி பொலிட்டிக்கல் இஷ்யூஸாவே பேசிட்டு இருக்காங்க. ஸோ மக்களுக்காக தான் அரசியலும் அரசியல்வாதிகளும், மக்களோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக தான் அரசியல்வாதிகள்லாம் இருக்காங்க. ஸோ இப்போ மக்களை பத்தி பேசாம வெறும் அரசியல்வாதிகளை பத்தி பேசுறதுல என்ன பிரயோஜனம் இருக்கு?
ம்.
மக்களோட பிரச்சனையை அரசியல்வாதி பேசலாம்னா அதை பத்தி நீங்க பேசலாம். பட் மக்களை பத்தியே பேசாம அரசியல் கட்சிகளை பத்தியும் அரசியல்வாதிகள் பத்தியும் பேசுறதா இப்ப நடந்துட்டு இருக்கு. இது ஒரு பெரிய ஆபத்தான போக்கா பாக்குறேன்.
ஆளும் தரப்பு வந்து அது இந்தியாவில் இருக்கட்டும் இல்லை தமிழ்நாட்டில் இருக்கட்டும் ஊடகங்களை கைப்பற்றுச்சுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இந்த ஆளும் தரப்பு ஊடகங்களை கைப்பற்றுறதுனால தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்ப ஒண்ணு என்னன்னா, ஒரு ஒரு ஆளும் வர்க்கமோ ஒரு ஆளும் தரப்போ ஒரு கட்சிக்கோ மீடியாவை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய தேவை எப்போ ஏற்படும்னு நினைக்கிறீங்க?
சரியா செயல்படலைன்னு சொல்றாங்க.
என்னால் ஒழுங்காக செயல்பட முடியலன்னா எனக்கு மீடியாவை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய தேவை வரும்.
ம்.
என்னால் ஒழுங்காக செயல்பட முடியுதுன்னா எனக்கு மீடியாவை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய தேவையே இருக்காது.
ம். ம்.
ஒன்று, எனக்கு டெமோக்ராட்டிக்கான மைண்ட் செட் இல்லை, சின்ன எதிர்ப்பையும் பொறுத்து கொள்றதுக்கான அந்த பக்குவம் எனக்கு இல்லை.
ம். புரியுது. ம்.
ரெண்டாவது, நான் சரியான ஆட்சி பண்ணல, அதனால தான் நான் மீடியாவை கண்ட்ரோல் பண்ணுறேன்.
ம்.
என்னோட குளறுபடிகள்லாம் வெளில வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் மீடியாவை கண்ட்ரோல் பண்ணுறேன்.
ம். ம். ம்.
ஸோ அப்போ நம்ம ரொம்ப உஷாராக இருக்கணும். மீடியா கண்ட்ரோல் பண்ணப்படுதுன்னா கிரவுண்டில் நிறையா விஷயங்கள் தப்பாக நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
கிரவுண்டில் எல்லாம் கரெக்டாக நடக்குதுன்னா ஒரு கவர்மெண்ட்டுக்கு மீடியாவை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய தேவை இருக்காது.
ம்.
ஸோ அதனால நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். மீடியா வந்து சரியாக ரோலை ப்ளே பண்ணல, ஆளும் கட்சிக்கோ ஆளும் வர்க்கத்துக்கோ அவங்க வெண்சாமரம் வீசிட்டு இருக்காங்கன்னா அது சீரியஸான ஒரு டேஞ்சர். நிறைய பிரச்சனைகள்லாம் அடியில் பாயில் ஆகிக்கிட்டே இருக்கு, அதெல்லாம் வெளியே வராமல் உள்ளுக்குள்ளேயே இருக்குன்னு அர்த்தம்.
இந்த ஊடகங்கள் பற்றியும் ஊடகவியலாளர்கள் பற்றியும் நிறைய பேசுகிறீங்கன்னா, இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸாக இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களாக மாறணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அவங்க எப்படி இருக்கணும், எப்படி செயல்படணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சொல்ல வரீங்க.
இனிமேட் நான் என்ன யோசிப்பேன்னா, இந்த ஊடகவியலாளர்கள், ஜேர்னலிஸ்ட் இந்த மாதிரிலாம் ஒரு ப்ரொஃபஷனல் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ சோஷியல் மீடியாலாம் வந்ததுக்கப்புறம் எனக்கு என்னமோ இந்த ப்ரொஃபஷனுக்குலாம் எந்த வேல்யூ இருக்கிறதா தெரில.
ம்.
நான் நிறைய நேரங்களில் பார்க்குறேன், சாதாரண யங்ஸ்டர்ஸ் அவங்கெல்லாம் ஜேர்னலிஸ்ட்லாம் தங்களை சொல்லிக்கிறது இல்லை, ஊடகவியலாளர்னு சொல்லிக்கிறது இல்லை.
ம்.
சும்மா ஒரு கேமரா ஒரு மைக்கை வச்சு அவங்க பாட்டுக்கு அவங்களோட ஒப்பீனியனை பேசுகிறாங்க, நல்லா ஹானஸ்ட்டாக நல்லா ரிசர்ச் பண்ணி நல்லா பேசுகிறாங்க, ஜேர்னலிஸ்ட்டுகளை விட நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ அந்த வேலையை நம்ம எல்லாருமே பண்ணலாம். ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ எலான் மஸ்க் கூட பேசியிருந்தார்ல, we are the மீடியான்லாம் அவர் பேசிகிட்டு இருக்கார்.
ம். ஆமாங்க. ம்.
ஸோ இப்போ கையில் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் நம்மகிட்ட இருக்குது, பேசுறதுக்கான டெக்னாலஜி நம்ம கையில் இருக்குது, கேமராலாம் ரொம்ப சீப் ஆயிருச்சு, எல்லாம் ஃபோன்லேயே இப்போ எல்லாம் இருக்குது, முன்னாடி மாதிரிலாம் கிடையாது.
ம். ம்.
ஸோ நம்ம கருத்துக்களை ரொம்ப ஈஸியாக நம்ம மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அந்த வாய்ப்பை பயன்படுத்தணும். எல்லாருமே அந்த we are த மீடியான்றதை புரிஞ்சுக்கணும். இனிமேல் ஃபியூச்சரில் போய் மீடியா நீங்கள் உண்மையை பேசுங்க அப்படின்னா அவங்ககிட்டலாம் போய் மல்லு கட்டணுன்ற அவசியம்லாம் இல்லை.
ம்.
நம்ம பார்க்குற விஷயங்களை, நமக்கு தோன்ற விஷயங்களை அவங்க ஒன்று செய்யலைன்னா அந்த விஷயத்தை நம்ம செய்யலாம். இந்த விஷயங்களெல்லாம் நம்ம பண்ண ஆரம்பிக்கணும். பட் அதையும் தாண்டி ட்ரெடிஷ்னல் மீடியாவுக்கு ஒரு ரோல் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு 10-15 ரிப்போர்ட்டர்ஸ் சென்னையிலே இருப்பாங்க, பெரிய பெரிய சேனல்ஸுக்கெல்லாம். அதை தாண்டி டிஸ்ட்ரிக்ட்லலாம் ரிப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க. இப்போ பார்லமெண்ட்டில் டெல்லியில் ரிப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க, செக்ரட்டரியேட்டில் ரிப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க, எல்லா இடத்துலையும் அவங்க ரிப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த நியூஸ்லாம் கரெக்டாக வந்து சேரணும்னா அதுக்கு பெரிய நிறுவனங்கள் தேவை. அந்த ரோலை நம்ம ப்ளே பண்ண முடியாது. ஸோ அந்த இடத்துல பாதிப்பு ஏற்படும்.
ம்.
சில முக்கியமான விஷயங்கள் நம்ம அங்கேருந்து வராமல் ஸ்டாப் ஆகும், அதை நம்ம பண்ண முடியாது.
ம். ம்.
பட் அதை தாண்டி நம்ம என்ன விஷயங்கள் பண்ணலாம், நம்ம கண்ட்ரோலுக்கு உட்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல, அதை நம்ம போல்டாக பண்ணணும், நம்ம கரெக்டாக பண்ணணும். அதுக்கு வந்து எந்த டிகிரியும் தேவையில்லை, நமக்கு ஜேர்னலிஸ்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
எல்லாருமே பண்ணலாம், எல்லாரும் பண்ண ஆரம்பிக்கணும். நம்ம எல்லாருமே மீடியாவாக மாற ஆரம்பிக்கணும்.